ரெண்டு மூணு அது நல்லா என்ன பளிச்சுன்னு எழுதிருக்காங்க.
அன்பார்ந்த மாணவர் செல்வங்களே, புத்தகரம் அரசு மேல்நிலைப் பள்ளியிலிருந்து பேசுகிறோம். இன்றைக்கி நம்ம வந்து கற்றலில் பின்தங்கிய மாணவர்களுக்கு சிறப்பு வகுப்புகளை நம்ம நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அதன் அடிப்படையில் ஆறாம் வகுப்பு மாணவர்களுக்கு எண் கணிதத்தில் எண் கணிதத்தில் பெருக்கல் வாய்ப்பாடை எவ்வாறு நம்ம எளிமையாக மாணவர்களுக்கு புரிய வைப்பது, அவர்களை எவ்வாறு செய்ய வைப்பது என்ற நிகழ்வை இன்னைக்கு தொடங்கியிருக்கிறோம். இந்த நிகழ்வில் வந்து மாணவர்களை ஐந்து குழுக்களாக பிரிச்சிருக்கிறோம். ஒவ்வொரு குழுக்களையும் ரெண்டு ரெண்டு மாணவர்களை நம்ம உருவாக்கியிருக்கிறோம். இப்போ அந்த மாணவர்களின் அடிப்படையில் அவங்க அந்த பெருக்கல் வாய்ப்பாடை எவ்வாறு எளிமையாக கற்றுக்கொள்கிறார்கள் என்பதை இப்பொழுது பார்ப்போம்.
சவுண்டா பேசுங்க.
ரெடி.
ஓ ரெண்டு ரெண்டு.
நெக்ஸ்ட்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு. இரண்டு நாலு. இரண்டு நாலு.
நெக்ஸ்ட்.
மூவிரண்டாறு. மூவிரண்டாறு.
நெக்ஸ்ட்.
நாலிரண்டெட்டு.
நெக்ஸ்ட்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. ஐ ரெண்டு பத்து. ஐ ரெண்டு பத்து.